வணக்கம். எஸ் எஸ் தமிழ் நியூஸ்க்காக ஜான்சி ராணி. அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளிக்கு வந்துள்ள புதிய ஆசிரியர்கள் வரவேற்பு மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் புதிய ஆசிரியர்கள் வரவேற்பு மற்றும் அரசு வழங்கிய பள்ளி சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஓ வி நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆஷா கல்விநாதன் மற்றும் சமூக சேவகர் கல்விநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கலந்தாய்வில் புதியதாக அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு ஏழு புதிய ஆசிரியர்கள் நியமனம் பெற்று வந்துள்ள ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இனிப்புகள் வழங்கி வாழ்த்தி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கல்வித்துறை சார்பில் வழங்கியுள்ள பள்ளி சீருடைகளை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இதில் சக ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உடனிருந்தனர்.
சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா சால்வை போட்டு அப்படியே ஒரு குரூப் போட்டோ சால்வை அப்படியே போட்டுங்க.
இந்த பள்ளிக்கு வந்து புதிய ஆசிரியர் வரவேற்பு ரொம்ப நன்றி மேடம். பள்ளியின் சார்பாக சால்வை. மேடம் வந்து ஜனாதிபதி அவங்க கையில் அவார்டு வாங்கிக்கிறாங்க.
லெவலில் கொண்டு போகிறதுக்கு இந்த புது நியூ ஜாயின் வந்து மா மாணவர்களுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி சொல்லி கொடுத்து பள்ளிக்கு வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணணுமோ நல்லா பண்ணணுன்ட்டு உங்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான விருது ஜனாதிபதி கையினால் அவார்டு வாங்கினேன்.
ப்ளஸ் டூ தான் பாஸு. தமிழ் பிஏ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிச்சு. அந்த பெருமையும் இதில் சேரும்.
படிப்பு இருந்தாலும் நாங்கள்
இல்லை, இருந்தாலும் அவருடைய நாலேஜ் அப்சர்வ் பண்ணி மாநிலத்திலேருந்து கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா நாலு மாநிலத்திலேருந்து ஐஏஎஸ் அவங்க ஃபஸ்ட்டு தமிழ் ஸ்கூல் வந்தாங்க.
காலை
மேடம் தலைவர் தலைமையில் தான் வந்து மீட்டிங் வச்சாங்க. அப்புறம் காலை உணவு திட்டம் தனி சிறப்பு இருக்குது. பழமையும் புதுமையும் கலந்த ஊராட்சி, சென்னை அருகாமையில் இருக்கிற ஒரு வில்லேஜ், சென்னை கூட சொல்லலாம், வில்லேஜும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியான இடம். மாணவர்கள் வந்து பேரண்ட்ஸ் நம்பி நம்ம பள்ளியில் நாங்கள் இப்போ சாரண்டை நான் கேட்கும்போது என்ன எவ்வளோ பேர் படிக்கணும், அறுநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸ் சார். எவ்வளோ பேர் சத்துணவு சாப்பிட்றோம்னா நானூற்றி எண்பது பேர். அப்போது டென் இயர்ஸ் பேக்கு அவருக்கு நாலேஜ் அதிகமாக இருக்குது. அவர் கம்பெனியெல்லாம் ஸ்பான்சர் எங்கே அங்கே கிடைக்குன்றத கேட்ச் பண்ணி ஸ்கூலை திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறந்த பள்ளிக்கான விருது வாங்குற அளவுக்கு ஸ்கூலை
சப்போர்ட் தான் சப்போர்ட்.
இருந்தாலும் ஊராட்சி மன்ற தலைவர் சப்போர்ட் இருக்கும். பட் இருந்தாலும் அதனுடைய ஆர்வம் குறையாத, இன்றைய அளவும் ஆர்வம் குறையல, எல்லாரையும் கைட் பண்ணுறாரு. அதனால சாருக்கு இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியில்.
நீ வீடியோ எடுத்தா அதெல்லாம் தெரியும். அது சொல்கிறேன் நான். இப்படி உட்கார இருக்கிறேன். வெரி குட், செம்ம டெக்னிக் அதெல்லாம்.
Yeah.